ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு மஞ்சப்பொடி, தக்காளி போட்டிருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இது மிளகாத்தூள். அப்படியே
எனக்கு வேணும்.
ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அப்படியே குக்கரில் வச்சு அப்படியே ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக விடுவோம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினாத்தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே அது கறியிலையும் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் போட்டுக்கிறோம். கறியிலையும் மஞ்சத்தூள் போட்டு வேக விட்ருக்கோம். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு எண்ணெயில் போட்டாச்சும் கொஞ்சம் குழம்பு கலராக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரியாக கருப்பாக இருக்கும், நல்லா இருக்காது. குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இது வந்து பெரிய வெங்காயம், பெருஞ்சீரக சி பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, பட்டை வத்தை, மல்லி, இது ஃபுல்லாமே எண்ணெயில் போட்டு வறுத்து அரைச்சி எடுத்துருக்கு. இதை நான் அப்படியே தாளித்து விட்டுக்கிடுவோம். இதில் நான் அப்படியே கறியை தூக்கி ஊற்றிடுவோம். கறியிலேயே உப்பு போட்டிருக்கு, இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம் சாருக்கு. குக்கரில் வேக வச்சது நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் அப்படியே தூக்கி ஊற்றி விட்ருவோம். பார்ப்போம், கொதிக்க விட்டு பார்ப்போம்.